ஆர்சிபிக்கு எதிராக நம்ம சிஎஸ்கேவோட தோல்விக்கு காரணம் இந்த மூணு காரணம் தான். அந்த மூணு காரணங்கள் வந்து என்ன, மேட்ச் முடிஞ்சதுக்கப்புறமா நம்ம ருத்து ஒரு பேட்டியும் வந்து கொடுத்துருக்காரு. அந்த பேட்டியில் என்னெல்லாம் சொல்லியிருக்காரு அப்படிங்கிறதையும் இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்காங்க. இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை கொடுக்கலனா லைக்கை கொடுத்து நம்ம சிஎஸ்கே ஆர்சிபிஐ மாசா வின் பண்ணிட்டு ஃப்ளையாக போயிடுவாங்க அப்படின்னு நினச்சிட்டு இருந்த நேரத்தில் பட் எதுவுமே வந்து நடக்கல. நம்ம சிஎஸ்கே வந்து ஒரு அதிர்ச்சி தோல்வி அப்படின்னு தான் சொல்லணும். தோல்விக்கான காரணம் என்ன அப்படின்னு என்ன கேட்டிங்கன்னா கன்ஃபார்மாக சொல்லுவேன், அந்த ரெண்டு காரணம் தான். நம்ம சிஎஸ்கே தொடக்கத்திலே வந்து ரெண்டு விக்கெட்டை வந்து பறி கொடுத்துருந்தாங்க. அதாவது அந்த பவர் பிளேக்லேயே வந்து ரெண்டு விக்கெட்டை வந்து பறி கொடுத்துருந்தாங்க. அது ஒரு மிகப்பெரிய மைனஸாக வந்து பார்க்கப்படுது. அடுத்து என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா நம்ம ரச்சன் ரவீந்திராவை வந்து டூபே வந்து ரன் அவுட் பண்ணி விட்டுருப்பாரு எதிர்பாராத விதமாக. ஸோ இந்த ரெண்டு தான் மிகப்பெரிய மைனஸாக வந்து பார்க்கப்படுது. இல்லைனா நம்ம சிஎஸ்கே வந்து வின் பண்ணுறதுக்கான நிறைய சான்சஸ் வந்து இருந்திருக்கும். இப்போ நம்ம சிஎஸ்கே ஒரு அதிர்ச்சி தோல்வி, ஃப்ளை ஆஃப்க்கு போகாமல் இப்போ வந்து வெளியேறி இருக்காங்க நம்ம சிஎஸ்கே. மேட்சை ஃபுல்லாக பார்த்தேன், நம்ம சிஎஸ்கே எப்படியாவது வின் பண்ணிடுவாங்களா அப்படின்னு. பட் எதுவுமே நடக்கலை. கடைசி ரெண்டு பாலுக்கு 10 ரன் தேவை. நம்ம ஜட்டு வந்து மிஸ் பண்ணியிருந்தாரு. அந்த ஃபைனல் மாதிரி இருக்கும்னு நினச்சேன், பட் எல்லாமே மிஸ்ஸு. இப்போ நம்ம சிஎஸ்கே ஒரு அதிர்ச்சி தோல்வி அடைஞ்சிருக்காங்க நம்ம ஆர்சிபிக்கு எதிராக. எங்கே தான் எடிட் பண்ணி வச்சுருந்தாங்கன்னு தெரில, மேட்சே முடியலை. அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஈசாலா கப்பு நம்மதே அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் வந்து ட்ரெண்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. எங்கே பார்த்தாலும் அந்த எடிட்டு தான். இப்போ நம்ம ஆர்சிபி வந்து மாசா வின் பண்ணியிருக்காங்க நம்ம சிஎஸ்கேக்கு எதிராக. மேட்ச் முடிஞ்சதுமே நம்ம ருத்து ஒரு பேட்டியில் வந்து என்ன சொல்லியிருந்தாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிஎஸ்கே சார்பாக இப்போதைக்கு பவுலர்ஸ் யாருமே வந்து இல்லை, முக்கியமான பவுலர்ஸ் எல்லாருமே வந்து ரூல்ட் அவுட் ஆயிருக்காங்க. ஸோ இது வந்து ஒரு மிகப்பெரிய மைனஸாக எங்களுக்கு வந்து பார்க்கப்படுது. பட் இருந்தும் நாங்கள் வந்து 7 மேட்சை வந்து வின் பண்ணியிருந்தோம். அது எனக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. இந்த தடவை மிஸ் ஆயிருச்சு. 2025இல் இன்னும் ஒரு ஸ்ட்ராங்காக வருவோம், கட்டாயமாக ட்ராஃபியை வந்து வின் பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரி நம்ம ருத்து வந்து பேட்டியில் சொல்லியிருக்காரு. நம்ம சிஎஸ்கே இப்போ 2024 ஐபிஎல் பிளே ஆஃபுக்கான தகுதியை வந்து இழந்திருக்காங்க. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஆர்சிபி இப்போ வந்து மாசா வின் பண்ணியிருக்காங்க. ஈசால கப் நம்ம தான் நிறைய பேர் சொல்லிட்டு இருக்காங்க. அவங்களாவது இந்த கப்பை வந்து வாங்குறாங்களான்னு பார்க்கலாம். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, நம்ம சிஎஸ்கேவோட தோல்விக்கான காரணம் என்ன? நம்ம ருத்து கொடுத்த பேட்டியாக இருக்கட்டும், மறுபடியும் நம்ம ஆர்சிபிக்கு கப்பை வெல்றதுக்கான ஒரு வாய்ப்பு வந்து கிடைக்குமா கிடைக்காதா அப்படிங்கிறத மறக்காம நம்மளோட கமெண்ட் பாக்ஸில் தெரிவிச்சிருங்க.